Praise the Lord. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார் என்று சொல்லி சை நூற்றி முப்பத்தெட்டு ஆறிலே நாம் வாசிக்கிறோம். தேவன் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையும் அவர் அறிந்திருக்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் சோதோமின் ராஜாவுடைய வெகுமானங்களை வெறுத்தவனாக, வானத்தையும் பூமியும் உடையவரே, உன்னதமான தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொல்லி விசுவாசத்தை தன்னை தேவனுக்கு முன்பாய் தாழ்த்தி சீமானாய் மாறினான். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பவுலும் தீமோத்தேயுவும், இதோ நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நிச்சயித்திருந்தோம் என்று சொல்லி நம்பிக்கையிலே தங்களை தேவனுக்கு முன்பாய் தாழ்த்தி அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஆனால் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொல்லி வேலைக்காரன் சுஸ்தமானதற்கு அவன் காரணனாய் காணப்பட்டான். ஆபிரகாம் விசுவாசத்திலே தன்னை தேவனுக்கு முன்பாய் தாழ்த்தினான். பவுல் நம்பிக்கையிலே தேவனுக்கு முன்பாய் தன்னை தாழ்த்தினான். இதோ நூற்றுக்கு அதிபதி தேவனுடைய வார்த்தைக்கு முன்பாக தம்மை தாழ்த்தினான். நாமும் இப்படிப்பட்ட தாழ்மை அனுபவத்திற்குள்ளே நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயம் நம்மிலே மகிமைப்படுவார், மகத்துவமான காரியங்களை செய்வார். ஆமேன்.